அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இடத்துக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா, அதாவது கிழக்கு வடக்கு மணமாற ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸுங்க. இது இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் ஒன்று இருக்குது. சொட்டு நீர் ட்ரிப்பு போட்டு மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. சர்வீஸுங்கிறது பார்த்தீங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸுங்க. பில் பே பண்ணுறது மாதிரி வரும். இதுதான் அந்த சர்வீஸுங்க. ரோடு பேஸு நல்ல ரோடு பேஸுங்க. ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வரும். எல்லாம் மரவள்ளி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. ஆவரேஜாக ஒன்றரை ஏக்கருங்க. இடம் ஒரே சதுரமான இடங்க. குளித்தலை டு தராமட்டி ரோடுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. உள்ள கட் ரோடு பஞ்சாயத்து ரோட்டில் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம விலையை அனுசரித்து பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாம். அருகில்லாம் வீடு குடியிருப்பெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இதான் கிழக்கு பார்க்க. அந்த சைடு அப்படியே ரோடு பெண்டாகி அந்த சைடு. நன்றி.